அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வணக்கம். இன்று இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தொண்ணூத்தஞ்சு மேலே எடுக்கணும்னா நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்வ் பண்ணணும். நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சு இது நல்ல மந்திரம்னா அதுதான், சரிங்களா? எவ்வளோ நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கிங்களோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யும். தொண்ணூத்தஞ்சு மேலே கொஸ்டின் உங்களை ஈஸியாக எடுக்க வைக்க முடியும், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரிஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம். தினமும் நூறு கொஸ்டின் அப்படி விதமாக நாற்பத்தி ரெண்டு டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று என்ன பார்க்க போகிறோம்னா ஐந்தாவது வீடியோவாக நானூற்றி ஓராவது கொஸ்டின்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு வீடியோ போட்டோம், சரிங்களா? இன்றைக்கி அஞ்சாவது வீடியோ பார்க்க போகிறோம். ஐநூற்றி ஓராவது கொஸ்டின்லேருந்து அறநூறாவது கொஸ்டின் வரைக்கும் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட் இருக்கும். இந்த கொஸ்டின் பிடிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணாமல் இருக்கும். நீங்கள் ஆன்சர் சொல்லணும், சரிங்களா? ஆன்சர் சொல்லிட்டு கடைசியில் எவ்வளோ மார்க் போட்டீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? சொல்லு பொருள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சுங்க. கலைச்சொல் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சுங்க. ஃபிங்கர் டிப்பில் ரெண்டு இருக்கணும். இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கொஸ்டின் ஸ்பீடாக போடலாம். அந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடில் போடுறீங்கன்னு இருக்குது, அதுக்கு தப்பாக போட்டுறக்கூடாது, சரிங்களா? வாங்க வாங்க நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். பல உயிர் பிரித்தெழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல சில அப்படி அந்த விதியில் சொல்லல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா உயிர் எழுத்தில் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உடம்படு மெய்யில் வந்திருக்கு, சரிங்களா? ஆன்சர் பி, சரிங்களா? அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இது இ இ ஐவழி எவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும் அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா லேல வந்து பார்த்தீங்கன்னா ஆ இருக்குது. ஸோ லே பிடிச்சிங்கன்னா இழு ப்ளஸ் ஆ தான் இருக்குது. ஸோ இது ஏனைய உயிரெழுத்து இருந்திருக்கு, அதனால் வவ்வும் வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ளஸ் உயிர் இப்படி இருக்குது. அதான் உடல்மை உயிர் வந்து பார்த்தீங்கன்னா you plus ஊ என்னது ஊ ஆயிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா பல ப்ளஸ் உயிர் அப்படின்னு ஆயிட்டு புணர்ந்தது சரியான ஆன்சர். இல்லாது இயங்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா ஒரு குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம். உயிர்த்தொடர் குற்றியலுகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூவை பிரிச்சிங்கன்னா இது இத்து ப்ளஸ் ஊ ஆயிரும். உயிரின் உக்குரில் மெய்விட்டு ஓடும் ஊ போயிட்டு அங்கே இத்து இருக்குது. வருமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈ இருக்குது. இத்து ப்ளஸ் ஈ என்னாச்சு தீ ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க லா இருக்குது, இல்லா தியங்கும். அப்போ ஆன்சர் சி, சரியான ஆன்சர் சி. வன்கீரை. வன்கீரை நீங்கள் பிரிச்சிங்கன்னா என்ன ஆகும்? வன்மை ப்ளஸ் கீரைன்னு ஆகும். ஈறுபொருள் விதிப்படி என்னது? மை கெட்டது, வன்கீரைன்னு ஆச்சு, சரிங்களா? வன்மை ப்ளஸ் கீரை, வன்மை ப்ளஸ் கீரைன்னு ஆகும், சரிங்களா? அடுத்த பாருங்க உதித்த. உதித்தன என்னது? எதிர்ச்சொல் கேட்காங்க. உதித்தனா வந்து மறைந்த எதிர்ச்சொல். அடுத்த பாருங்க சொல்லக்கூடிய பொருத்தமாக எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சோம்பல். சோம்பல்னா என்னது? சூப்பர், எல்லாம் கரெக்டாக சொல்றீங்க. சுறுசுறுப்பு. பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதை, சரிங்களா? ஹைக்கூ, லிம்ரிக்கு, சென்று இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதையோட இவர் இருப்பார்லாம் ஈரோடு தமிழ் நண்பன் அந்த படத்தில் வரும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாது மூணு கரெக்டு, மரபு கவிதை என்பது தவறானது. அடுத்த பாருங்க பொருந்தா இணை. இந்த கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் யார் பண்ணாங்கன்னு பார்ப்போம், சரிங்களா?
Question correct, super super, எல்லாம் ஆன்சர் கரெக்டாக பண்ணுங்க. கொஸ்டின் வந்து ராங்கான கொஸ்டின். சரிங்களா? பொருந்தா இணைன்னு கிடையாது, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. கஞ்ச கருவினா வந்து பார்த்தீங்கன்னா சலரா செகண்டி, இது கரெக்டு தான். காற்று கருவி குழல் சங்கு கரெக்டு தான். நரம்பு கருவி யாழ் வினை கரெக்டு தான். தோல் கருவி தான் உடுக்கை. இந்த உடுக்கையில் ஒரு பார்ட்டு தான் தவண்டை. அப்போ தவண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தோல் கருவியில் தான் உருவாகும். பெரிய உடுக்கு சிறிய உடுக்கையை வந்து பார்த்தீங்கன்னா குடுக்குடுப்பனும், பெரிய உடுக்கையை தான் தவண்டைம்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கரெக்டு தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டாக வரணும். ஆனால் எல்லாமே நாலும் கரெக்டு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை சூஸ் பண்ணலாம் பெர்ஃபெக்டானா, ஏன்னா இது இதோட பார்ட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ சூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஃபுல் ஆல் கரெக்டு தான் வரணும். சரிங்களா? ஏ சூஸ் பண்ணலாம். சரிங்களா? தோசை வைக்கப்பட்டது, இதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? பொருந்தாது. அப்போ இது செயற்பாட்டு வினை வரணும். செய்வினை கொடுத்துங்க, தப்பு. இது மற்ற பாருங்கள், அப்துல் நெட்டு வந்தான் தன்வினை, கவிதையோ கவிதா உரை படித்தால் செய்வினை தான், கோல் கொலை உண்டான். சரிங்களா? இதுவும் செயற்பாட்டு வினை தொடர் தான், கரெக்ட் தான். மரபு பிழை அற்றதை கேட்டிருக்காங்க. மரபு பிழை அற்றது என்னது? கூகை என்னது? கூவும் குயில் தான். சரிங்களா? மயில் தான் பேசும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தப்பு. அதை பாருங்க, சந்திப்பிழை சரிபார்த்து எழுதணும். கண்களை இரண்டாம் வேற்றுமையில் வந்து இக்கு வந்திருக்கு. ஸோ கசக்கி இக்கு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கசக்கி இக்கு வருமா? இக்கு வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அகர இகர ஈற்று. சரிங்களா? வினையெச்சத்தில் கசக்கியில் வரும். சரிங்களா? ஆசிரியர் ஆக என்னும் சொற்கள் அடுத்து வல்லினமாகும். ஸோ ஆக கூறி இது வந்து பார்த்தீங்கன்னா இது இகர ஈற்று வினையெச்சம். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் இச்சு வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. அடுத்தல பாருங்கள், டாக்குமெண்ட். சரிங்களா? சரியான தமிழ் சொல்லிருக்காங்க. டாக்குமெண்ட் ஆவணம் கரெக்டாக. பேட்டனட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கல் வணிகங்கள் கன்சாலேட்னா தூதரகம். சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. டாக்குமெண்ட் மட்டும் தான் ஆவணம் சரியாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து மைங்குழி சொல்லில் கேட்டிருக்காங்க. பேச்சு மொழி சிறப்பாக, சிறப்பாக இந்த ரா வராது, அந்த ரா வராது. குரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரா வராது, இது தப்பு. அப்போ தாழ்வும் தப்பு. அப்போ ஆன்சர் சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சராக இருக்குது. சரிங்களா? இதில் வலு வலு அற்ற சொல் கேட்டிருக்காங்க. இப்போ தாவரம் வராது, தாழ்வரம்னு வரணும். அறிவாமனை வராது, அறிவாள்மனைன்னு வரணும். ஸோ இது ரெண்டு தப்பு. அடமலைன்னு வரக்கூடாது, அடைமலைன்னு வரணும். ஸோ இது தப்பு. ஒட்டடை மட்டும் தான் சரியாக கரெக்டாக இருக்குது. அங்கே அடல் என்பது தவறான பொருள். அடல்னா என்னதுன்னு தவறான பொருள் தான் கேட்டிருக்காங்க, சரியான பொருள் கேட்கல. சரிங்களா? அடல்னா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வரும், போர் வரும். அடுத்தல என்ன வரும்? வலிமை வரும். ஆடல்னு வராது. சரிங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. கறினா என்னது? தவறான பொருள் கேட்டிருக்காங்க. கறினா வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி வரும், யானை வரும், கருமை வரும். ஆனால் இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த கறி வரணும். சரிங்களா? இந்த கறி வரணும். ஸோ அது தப்பு. அதை பாருங்கள், அகரவரிசையில் கேட்டுங்க. ஆ ஆ இ இ.
இது வருமா? வராது. ஏன்? ஃபஸ்ட்டு ஆ, அடுத்துல ஆவானா, அடுத்து இ, அடுத்துல இ வரும். அப்போ ஆன்சர் பி. சரிங்களா? அடுத்த பா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. பா பா இதை வச்சு நீங்கள் எடுத்துலாம். சி. அக்கறை வரிசை மா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. மா மா ஆ மீ மீ. சரிங்களா? மு மு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? ஏ. அதை பாருங்க, வா வரிசை தான். வா வா வி வி. அதை பாருங்க, வே வே வை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி தான் வரணும். சரிங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா வா வா வி வி வே வே வை. சரிங்களா? வே ஓ இப்படி தான் வரும். அதனால் அது குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது, இந்த வழியாக செல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஆளை சுட்டு சொல்லுது. சுட்டு விடை. வெளிப்படை விடைகள் வச்சுக்கலாம். சுட்டு மறை நேர் இது மூன்று வெளிப்படை, மற்றதெல்லாம் வந்து தான் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்று குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுது. அப்போ குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? அவ்வளோ சிம்பிளான கொஸ்டின் தான். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்று கூறுவாங்க. அப்போ அதுக்கு அதுக்கு இந்த ஒரு பேரும் இந்த ஒரு பேர் இருக்கும். அப்போ அது வேறு பேர் தான் சொல்லணும். வேறு வடிவம்னா அது மாதிரி வேறு வடிவமாக இருக்கணும். சரிங்களா? அது கிடையாது. இப்போ வேறு பேர் தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. சரிங்களா? அப்ஜெக்டிவ்னா என்னது? எல்லாமே வந்து பார்த்தா சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அரசியல் எப்படின்னா கான்ஸ்டியூஷன் தப்பாக இருக்குது. அக்ரிமெண்ட்னா என்னது? ஒப்பந்தம் தப்பாக இருக்குது. கான்ஃபிடென்ஸ்னு என்னது? நம்பிக்கை, அதுதான் சரியாக இருக்குது. சரிங்களா? Answer B. கடைத்தெரு எங்கே உள்ளது என்ற வினாவுக்கு இந்த பக்கத்தில் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லுதோம். அப்போ என்னது? இது ஒரு சுட்டு விடை, இதுவும் சுட்டுதாக தான் இருக்குது. சரிங்களா? பிறமொழிக்கு சொல் கலவாதது கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். சரிங்களா? அப்போ இதுதான் சரியான வார்த்தையாக இருக்குது. ஏரோப்ளேன்னாலும் தவறு தான், பிறமொழி தான். சரிங்களா? முக்கியஸ்தர் முக்கியஸ்தர்னாலும் தப்பு தான், ரயில்னாலும் தப்பு தான். சரிங்களா? வானூர்தி தான் சரியாக இருக்குது. அடுத்த பாருங்கள், பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் கேட்டிருக்காங்க. ராமநாதபுரம் சமஸ்தானம், சமஸ்தானம்னா அரசுன்னு வரணும். சரிங்களா? வானூர்தி இதுதான் சரியாக இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே நம்ம மேலே பார்த்தா வானூர்தி அப்படியே கேட்க கேட்குறாங்க. திருவிழா முக்கியஸ்தார்கள்னா யார்? சொல்லு பொருள். முக்கியஸ்தார்கள்னா என்ன? முதன்மையானவர்னு அர்த்தம். சரிங்களா? ஷாப்பிங் மால் அருகாமையில் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தப்பு, ஷாப்பிங் மாலும். அப்போ ஆன்சர் பி. சரிங்களா? கீது இதுதான் இருக்கிறது. இலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இலைனா இலைன்னு அர்த்தம். உலகம்னா உலகம்னா உலகத்தை தான் சாப்பிட்டானா சாப்பிட்டான். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு, ஆன்சர் ஏ. சரிங்களா? அது முப்பது கொஸ்டின் பாருங்கள். எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடுங்க. அப்போ பாருங்கள், எழுத்து வழக்கில் எழுத்து வழக்காக இருக்கணும். ரொம்ப ரொம்ப இதான் தப்பு. அதிக தொலைவிலிருந்து வரைக்கும் இது தான் ஈஸியாக எடுத்துலாம். திருவள்ளுவர் புகழை எப்படி உலகமே அறிந்துள்ளதுன்னு இது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தான் அந்த உலகமே அறிந்தது. சரிங்களா? அப்படி இருந்து அவரோட புகழ் வந்து தான் அந்த நெல்லிக்கனி போல் தெரிய அப்படியே பரவுனுச்சான். இரண்டு சொற்கள் இருந்து புதிய சொல் உருவாக்கப்படாதது என்கிறாங்க. தலை மகன், தலை விதி.
தலை ப்ளஸ் எழுத்து, தலைவன் என்பது ஒரு சொல் தான். அப்போ ஆன்சர் ஏ. சரிங்களா? அதை பிறகு சந்திப்பிழை எற்ற வாக்கியங்கள் கேட்டுங்க. காட்சியை இரண்டாம் வேற்றுமையில் வல்லினமிகும் காட்சியை. சரிங்களா? கதவை திற எனது இரண்டாம் வேற்றுமையில் வல்லினமிகும். ஸோ ஊருக்கு இச்சு வரணும், என இக்கு வரணும். ஸோ வந்து இரண்டும் தப்பாக இருக்குது. அப்போ ஒன்று நாலு தான் சரியாக இருக்குது. ஆன்சர் ஏ. கல் என்ன சொல்லுவீங்க? கல் குவியல், பழம் கொலை, புல் கட்டு, ஆட்டு மந்தை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆன்சர் ஏ. அடுத்த பாருங்கள் முப்பத்தஞ்சாவது கொஸ்டின். ஐயை சேர்த்து எழுதணும், அடைப்புக்குள்ளது ஆடையை அணிந்தேன். இதுதான் சரியான ஆன்சராக இருக்குது. ஆ சூப்பர். சில பேர் ஆன்சர் கரெக்டாக பண்ணீங்க. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள் கரெக்டாக. சிறு சீரு, இது வந்து பார்த்தீங்கன்னா பொருள்தோறும் இணையை கண்டுபிடிக்கணும். சிறிய வீடு இதெல்லாம் இல்லை பாருங்களேன். சிறு குட்டியாக இருந்தாலும் சிறு வந்துட்டு சீருவதில் சீருக்கு சீர் வந்துட்டு ஸோ புளியை மிஞ்ச முடியாது. ஆன்சர் டி. சரிங்களா? வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்து அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல் தான். ஆமாம், பாரதியார் கவிதைகளின் தொகுப்பு இடம்பெற்றது சொல்லிட்டாங்க. ஆனால் இதனை பாடியது பாரதிதாசனுங்க. என்ன லாஜிக்கே இல்லையே. பாரதியார் கவிதை தொகுப்பை பாரதிதாசனா, அது எப்படி பாரதியார் வரணும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தெட்டாம் கொஸ்டின். விசும்புனா வானம். அடுத்தா என்ன சொல்லணும்? பீடுனா சிறப்பு, இதை வச்சுடலாம். அடுத்த பாருங்க, ஊழினா வந்து பார்த்தீங்கன்னா யுகம், ஊழ்னா முறை. சரிங்களா? ரெண்டு மூணு. ஸோ அந்த ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டு ஒன்று. சரிங்களா? Answer C. அதை பாருங்க, நுணங்கிய கேள்வின்னு இது சொல்லு பொருள் கேட்டுங்க. நுட்பமான கேள்வியுடைய இது வந்து அவர் திருக்குறள். அது பேணாமைன்னு இது பாதுகாக்காமை, இது திருக்குறள் தான் சொல்லு பொருள். இது திருக்குறள் தான். செவிச்செல்வத்தினா இது கேட்பதால் பெரும் அறிவு. சரிங்களா? எல்லாம் சொல்லு பொருள் தான். அதான் சொல்லுமா ஈஸியாக சொல்லு பொருள் நல்லா படிங்க. சரியான தொடர் கேட்குங்க. கந்தனும் வள்ளியும் வந்தான் இல்லை வந் வந்தார்கள் அப்படிங்க. நல்ல மாணவர் காலையில் படிப்பான், இவன் நேற்று வந்தவன் அல்லன். இதுதான் சரியாக இருக்குது. நாளை நான் வருகிறேன் இல்லை, நாளை நான் வருவேன்னு வரணும். ஸோ இது தவறாக இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தா சி தான் சரியாக இருக்குது. சரிங்களா? அதான் பாருங்க, சரியான தொடர். இது வந்து வந்து லெவல்த்து புக்கில் இருக்குது. சரிங்களா? நான் இன்று நான் இதழ்கள் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளும் எழுதுகிறேன் அப்படின்னு இருக்குதான் சரியான தொடர். ஆன்சர் சூப்பராக சொல்லிக்கிங்க, சூப்பர் குட். அதை பாருங்கள், உயிரெழுத்து முன்னாடி ஓர் வரணும், மெய்யெழுத்து முன்னாடி ஒரு வரணும். ஸோ ஆன்சர் சி, இதுதான் கரெக்டாக இருக்குது. இரண்டு ப்ளஸ் ஆண்டு ஈராண்டு. இது எங்கே இருக்குன்னா பாவலர் முயற்சித்தான பாடம் ஒன்று உண்டு, என்னடைன்னு ஒன்று உண்டு. அதாவது வந்து நைன்த்து ஓல்டு புக்கில் பிரித்தெழுக உண்டு. அதாவது ஒரு ஓர் எங்கே வரணும். இதே மாதிரி தான் போன தடவை பார்த்தோமா, ஓர் வச்சு அதில் ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு பார்த்தோம். இது தான் இரண்டு ப்ளஸ் ஆண்டு ஈராண்டுன்னு வரும். சரிங்களா? ஆன்சர் சி. இது அந்த பாடத்தில் தான் இருக்குது. சரிங்களா? நம்ம பார்ப்போம். அதை பாருங்கள். அடுத்த கொஸ்டின் நாற்பதாவது கொஸ்டின். கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா பருமல் வங்கு கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பல் உறுப்புகள் செலவாகும். கப்பல் முதன்மை உறுப்பாக அடிமரம் எறான்னு சொல்லுவாங்க. குறுக்கு மரத்தை பருமனும். கப்பலை செலுத்துவதும் உரிய திசை திருப்பவும் பயன்படும் முதன்மை கருவி சுக்கான். கப்பல் கா கட்டும் கலைஞர் கம்மியர் என்று அழைப்பாங்களாம். பாய்மர கப்பலில் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தர் என்று பரிபாடல் சொல்லுதான். அப்போ கப்பல் கட்டும் கலைஞர் என்ன சொல்லுவாங்க? கம்மியர் சொன்னாங்க. கப்பல் முதன்மை உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது எறா. பருமல் என்பது அது தான் அடிமரத்தை தான் பருமல் சொன்னாங்களா? ம் இங்கே குறுக்கு மரத்தையா? குறுக்கு மரத்தை தான் பருமல்னாங்க. இங்கே பாருங்க, குறுக்கு மரத்தை தான் பருமல் அப்படின்னாங்களா? அதை பாருங்கள். கப்பல் உரிய திசையில் செலுத்த பயன்படுத்தப்படுகிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கான் அப்படின்னு பார்த்தோம். அடுத்த பாருங்கள், பாய்மர கப்பலில் பாய் கயிற்றில் வந்து பழுது ஏற்படுது மரப்பிசின் கொண்டு எடுத்த பரிபாடல் சொன்னது பார்த்தோம். அவ்வளோதான். ஏற்பாடு எல் ப்ளஸ் பாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாலா வேற்றுமையில் ரடவும் என்ன விதிப்பில் இல்லு வந்துச்சுன்னா இரு ஆகும். சரிங்களா? இதுதான் ரடவும். சரிங்களா? இந்த லா வந்தால் டா, இது வந்து பார்த்தா ரா வரும். சரிங்களா? அப்போது இல்லு வந்திருக்கு. ஸோ இல்லு வந்துட்டு. சரிங்களா? அவ்வளோதான், ஏற்பாடுன்னு ஆயிரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அதை வந்து நமன் இல்லை, நமன் ப்ளஸ் இல்லை. சரிங்களா? இருப்போ இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இருப்பு இன்னு ப்ளஸ் இ நீ ஆயிட்டு. ஸோ நீ ஆயிட்டு. நீளமான். சரிங்களா? இதை என்ன ஆயிட்டு? மவ்விரு ஒற்று அழிந்தது. அவ்வளோதான். நீல ப்ளஸ் வான் ஆயிட்டு. சூப்பர். எல்லாம் ஆன்சர் கரெக்டாக பண்ணுங்க. அவ்வளோதான். ஓடை ப்ளஸ் எல்லாம். இது உடம்படுமை. இ இ ஐ வழி எவ்வும் ஐ வந்திருக்கு. ஸோ இ வந்திருக்கு. இ ப்ளஸ் ஏ என்ன ஆயிரும்? ம் ஏ ஆகும். அப்போ வந்து பாருங்க ஆன்சர் எது வரும்? ஓ, இது ஓட்டைன்னு இருக்குது, இது தப்பு. அப்போது ஓடையெல்லாம் தான் கரெக்டு. ஆற்று உணா. அப்போ இந்த ஆறு ப்ளஸ் உணான்னு வரணும். அந்த ஆறு ப்ளஸ் உணா எப்படி வரணும்? ம் ஆறு ப்ளஸ் உணா என்ன ஆகிடும்னா ஆற்று உணான்னு ஆகும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் டேரா ஒற்று ரெட்டிக்குமா? அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா டேரா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரே தான் வருஷம் தான் இருக்குது ரூ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒற்று ரெட்டிச்சு ஆற்றுன்னு ஆகுது, அதான் உணான்னு ஆகுது. சரிங்களா? அவ்வளோதான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துனீங்கன்னா ஆற்று உணா. ஆற்று உணான்னா எப்படி அப்படியே வந்து நீங்கள் எழுதக்கூடாது சேர்த்து. இதில் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது உயிரின் உக்குரல் மெய்விட்டு போகும். டூ ரூவில் வந்து பார்த்தீங்கன்னா இரு ப்ளஸ் ஊ, ஊ போயிட்டு இங்கே இரு ப்ளஸ் ஊ இருக்குது, அதான் ரூவாகும். அப்போ வந்து பாருங்கள் ஆற்று ருணா அப்படின்னு ஆகும். சரிங்களா? ஆற்று ருணா அப்படின்னு ஆயிடுது. சரிங்களா? அதை பாருங்கள் சிலம்பு. இது எங்கே அணி அணியுது? காலு தான் அணியுது. சுழி, சுழி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே? சூழி, சூழி எங்கே அணிவீங்க? நெற்றிலே அணிவீங்க, தப்பு. ம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தலையில் அணியுது. சரிங்களா? குலை காதில் அணிவது தான், அரை நான் இடையில் அணிவது தான், அது தப்பு. அல்ல என்னது?
தவறானது. சரிங்களா? அல்லன்னா தப்பாக இருக்குது. வெறியினா அஞ்சு, நந்துனா சங்கு, முத்தம்னா முத்து, இதான் கிடையாது. அல்லன்னா சேரு. சரிங்களா? பழனம்னா நீர்மிக்க வயல், அல்லன்னா சேருன்னு வரணும். ஸோ தப்பு. பொக்கிஷம்னா செல்வம் கரெக்டாக. சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்புன்னு வரணும். ஸோ வந்து தப்பாக இருக்குது. சிங்காரம்னா அழகு. சரிங்களா? அதாவது சப்பாத்தி கிளி தாழையை வந்து பார்த்தீங்கன்னா இலையை வரக்கூடாது, மடல்னு வரணும். சரிங்களா? மடல். ஸோ அதை பாருங்கள். காமுக்கு பாக்கு கூந்தல் தான், நெல் வரகு தாள் தான், கரும்பு நாணல் தோகை தான். கதையே படித்தேன் இரண்டாம் வேற்றுமையில் இப்போ வரணும். புலி குட்டி இதை வலுவை நீக்கி எழுதணும். புலின்னா என்னது? பரல். புலி வந்து பார்த்தீங்கன்னா பரலா, புலி குருளையா? புலினா பரல், சிங்கம் தான் எனது குருளை, மரபுலையற்றது. சரிங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நெல் என்ன சொல்லணும்? நாற்று தான் சொல்ல வேண்டும். ஹோமோகிராஃபினா வந்து பார்த்தீங்கன்னா ஹோமோகிராஃபினா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சரியானது எது நீங்கள் கரெக்டாக பாருங்கள். மோனோலிங்கம்னா ஒரு மொழி. சரிங்களா? மீதியெல்லாம் குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். சரிங்களா? அதாவது தான் கான்ஸ்டன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃபினா ஒப்பெழுத்து. ஸோ வந்து எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி கற்றான் என்பதன் வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கல். வேர்ச்சொல் தந்தான் வந்து வேர்ச்சொல் தா. சரிங்களா? மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தந்து வினையெச்சம், தந்த பெயரெச்சம் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஓடு என்பது தொழில் பேர் கேட்டிருக்காங்க. ஓடுதல், ஓடியவன் வந்து பார்த்தீங்கன்னா வினால பேர். அப்போ ஓடுதல்னா தொழில் பேர், ஓடிய பெயரெச்சம், ஓடி வினையெச்சம். ஸோ வந்து ஆன்சர் ஏ. ஓடு வினையெச்சம் கேட்டாங்க. அப்போ தான் ஓடி. அகரவரிசையில் கேட்டாங்க. ஆ ஆ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வச்சு எடுத்துக்கலாம், ஆன்சர் ஏ. சரிங்களா? அடுத்த அப்புறம் அகரவரிசை கேட்டாங்க. ம் கா வரிசையில் கொடுத்தாங்க. கா கா கி கி கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பி எடுத்துடலாம். அடுத்தல வந்து அகரவரிசை கேட்டிருக்காங்க. அ ஆ இ இ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உ, அதுக்கப்புறம் வந்து சி. அதை பகைவரை வென்றது என்னது வரும்? பகைவரை வென்றது பாடும் இலக்கியம் பரணி. சூப்பர் ஆன்சர் கரெக்டாக பண்ணிருங்க. அடுத்த இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க. ஆ சூப்பர். நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணவுகளை அறிதல். அடுத்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. அப்துல் நேற்று வந்தான், இது என்ன வினை? சூப்பர் சூப்பர், தன்வினை. அடுத்த பாருங்க. அப்துல் நேற்று வருவித்தான், பிறவினை. மலை காணா பயிர் போல அப்படின்னு எழுது சோகம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் எழுபத்தாறு கொஸ்டின் எழுபத்தேழு சொல்லுங்க. குன்று ஏறி யானை போர் கண்டதுன்னா அது அது பாதுகாப்பானது. குன்று மேலே எது வந்து பாதுகாக்கிறதுக்கு சமம். அதை பார்த்தீங்கன்னா இரிகேஷன் காப்புரிமை கொடுத்துருக்காங்க, தப்பு. பாசனம். அதை வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்னா ஆவணம், இதுதான் சரியாக இருக்குது. பேட்டினன்ட் அது எல்லாமே குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? காப்புரிமை, அதாவது தான் வணிக குழு. சரிங்களா? எல்லாமே தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தா டாக்குமெண்ட் தான் எனது ஆவணம் தான் கரெக்டாக இருக்குது. எழுபத்தெட்டு. சைதாப்பேட்டை சைதேமோ, சைதாப்பேட்டைக்கு தான் எனது சைதே அப்படின்னு வரணும். அப்போ வந்து பார்த்தா ஆன்சர் சைதே, சைதாப்பேட்டை சைதே. மயிலாப்பூரை மயிலேமோ. சரிங்களா? நிறுத்தல் குறியீடு இது அப்படியே எயித்து நியூ புக்கில் இல்லை தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டமேல் குறிக்கு முன்னாடி ஒரு கால்புள்ளி வரும்னு சொல்லியிருப்பாங்க அதில். சரிங்களா?
அதை பாருங்கள், சரியான நிறுத்தல் குறியீடு. சரியான நிறுத்தல் குறியீடுல வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டக்கூடாது, சிஏ பி தான் வரணும். ஏன்னா கடைசி ஃபுல் ஸ்டாப் வரணும். சரிங்களா? அப்போ பி தான். இதெல்லாம் நீங்கள் எயித்து நியூ புக்கில் படிச்சிருப்பீங்க, ஈஸியானது தான். இப்போ தவறான இணை, பாம்பு வீட்டுக்குள்ளே புகுந்தது. சரிங்களா? எல்லாமே கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம்னு இருக்காங்க. புகுந்தது வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலம், இதுதான் தவறானது. ஸோ இந்த ஆன்சர் ஏ. புகுகிறான் நிகழ்காலம் கரெக்ட் தான், புகுவான் எதிர்காலம் கரெக்ட் தான், புகுந்தான் இறந்த காலம் கரெக்ட் தான். இப்போ கிரு கின்று ஆணின்று வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம். அதை போல எதிர்காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பு இவ்வு. அப்போ பார்த்தீங்கன்னா புகுவான பிரிச்சிங்கன்னா புகு ப்ளஸ் இவ் ப்ளஸ் ஆன் வரும். அப்போ இந்த இவ்வு வந்திருக்கும், இடைநிலை ம் காலத்துக்கு அடுத்து இவ்வு வந்திருக்கும். அப்போ எதிர்காலம் தான். இறந்தான் புகுந்தான், அது இறந்த காலம் தான். இலக்கண உருவி எவற்றில் சரியான காலத்தில் இருக்கிற நேற்று வந்தான், இதுதான் சரியான இதாக இருக்குது. சரிங்களா? பொய்கை ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு பாமாலை, எதற்காக எவற்றை பாமாலை சூட்டினா எதற்காக சொல்லுவீங்களா? எதற்காக பாமாலை சூட்டுகிறார் அப்படின்னு சொல்லணும். பெண்ணூரு பெண்ணுக்குரிய கடமையை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? சூப்பர், யாது. தவறான விடை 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 கேட்டிருக்காங்க. இதில் தவறான இணைன்னா என்னன்னு கேட்டாங்க. செல்வி ஆடினால்னு இருக்காங்க. செல்வி ஆடினால்னு என்னது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி, நிலைமொழி என்னது இருக்குது? உயிர் இருக்குது. மறுமொழியும் உயிர் இருக்குது. ஏன்னா வியை பிரிச்சிங்கன்னா you plus இ தான் இருக்குது. அப்போ உயிர் இருக்குது, இங்கேயும் உயிர் எழுத்து இருக்குது. அப்போ மெய் கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. தவறான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான். மீதியெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா வந்து இங்கே மெய் உயிர், உயிர் மெய், மெய் மெய். ஸோ கரெக்டாக இருக்குது. எண்பத்தெட்டாம் கொஸ்டின் பாருங்க. ஆறு, இது வந்து இரு பொருள் தருக. சரிங்களா? அந்த டாப்பிக்கில் வரும். ஆறுனா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வேறு வேறு பொருளாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வழி, அது ஒன்று. இன்னொன்று நதியை சொல்லுது. திங்கள். சரிங்களா? ஒன்று மதியை சொல்லுது, இன்னொன்று மாதத்தை சொல்லுது. ஓடு, ஒன்று விரைவாக நடத்த சொல்லுது, இன்னொன்று கரையை கூரையோடு அப்படின்னு சொல்லுது. ஓடு. சரிங்களா? இன்னொன்று அர்த்தம் நகை, நகைனா சிரிப்பு, இன்னொன்று அணிகள், இப்படி சொல்லுது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து என்ன வரும்? ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. அது மாதிரி எண்பத்தொம்பது கொஸ்டின், வரி இரு பொருள் தரணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வரி செலுத்துவது, இன்னொன்று வந்து வரிசை. ஸோ சொல்லலாமா? இரு பொருள் தருக டாபிக். வெறிகமல் கழனியில் உழுநர் வெள்ளமை, இந்த அடி உணர்த்தும் பொருள் என்னது? மனமும் மனங்கமலும் வயலில் உழுநர் வெள்ளமாய் உளுந்திரு உழுதிருந்தனர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான. இது வந்து புக் பேக். சரிங்களா? சீவக சிந்தாமணி அந்த பாடத்தில் வருது. சுதா இவர் ராசகோலம் தம் பெயர் சுப்புரத்தின் தாசனை மாட்டிக்கொண்டார். இவர் உவமை கொஞ்சம் சொன்னால் இவர் பாடல் உவமைகளை பயன்படுத்த மாட்டார்னு கொடுத்துருக்காங்க. பயன்படுத்தாமையே அவருக்கு உவமை கொஞ்சம் பேர் கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மட்டும் தவறு. ஆங்கில சொல்லுக்கு என்ன எபிக் லிட்ரேச்சர், எபிக்னா என்னது? காப்பியம். கிளாசிக்கல்னால் என்னது? பண்டையம்னா என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பரான இதெல்லாம். ஃபாரஸ்டரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வனவியல். சரிங்களா?
காடுகள்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வன பாதுகாவல்னா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். பசுமண் களம் அப்படின்னு என்னது? ஆன்சர் தொண்ணூற்றி நாலு கொஸ்டின் சூப்பர் சூப்பர். சுடாத மண்கலம். சரி, கட்டுரையை படித்தேன் படித்தான் எவ்வகை தொடர்? இது வந்து பார்த்தா கட்டுரையே படித்தான் அப்படின்னு ஒரு வேற்றுமை தொடராக இருக்குது. வாழையில இருந்து எந்த ஆண் ஆண்டுதோறும் எங்கே கொண்டாடுறாங்க? அமெரிக்கா இனச்சங்கம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பழம், பழம்னு என்னது? பழங்கொலை. எறும்புன்னு என்னது? சாரை. வாழை என்னது? என்ன ஆகணும்? வாழை தோப்பு. புல் கட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னது? ரெண்டு மூணு நாலு ஒன்று, ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொல் பொருள் கேளுங்க. செருனா வயல், வித்துனா விதை, யானைன்னா புது வருவாய், வட்டினா பனையோலை பெட்டி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று. இதுதான் சொல்லுவேன். சொல்லு பொருள் நல்லா பிடிச்சிங்கன்னா ஈஸியாக டப்பு டப்புன்னு அடிச்சிடலாம். சொல்லு பொருள் அடுத்த பாருங்க. வங்குல்னா என்னது நம்ம பார்த்துருக்கோம். வங்குல்னா காற்று அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒருமை பன்மை சொல் கேளுங்க. இது என்பது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒருமை, பழம் என்பது ஒருமை, அதாவது அப்போ அன்று என்பதும் ஒருமை. சரிங்களா? அப்போ அன்றுன்னு வரணும். சரிங்களா? இதோ பன்மையில் எழுதணும்னா இவை அப்படின்னு வரணும். சரிங்களா? இ இவை அவை எல்லாமே வந்து பன்மை. இவை பழங்கள் அல்லன்னா பன்மை, இவை பழங்கள் அல்ல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பன்மையில் இருக்குது. ஸோ இதுதான் அன்று அப்படி தான் வரணும். நூறா கொஸ்டின் சூப்பராக ஆன்சர் பண்ணீங்க. கொஸ்டின் பார்த்தீங்களா இருபது நிமிஷத்தில் வந்து இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் மொத்த கொஸ்டினையும் பார்த்துக்கலாம். ஏன்னா ஈஸியான கொஸ்டின் தான். சரிங்களா? இதேமாதிரி தான் கேட்பாங்கன்னு கிடையாது, இந்த மாதிரி கேட்பாங்க. எவ்வளோ நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் இதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஸ்டின் நான் எடுத்துகிட்டு வரேன். சரிங்களா? டிஃபிகல்ட்டான கொஸ்டினை நீங்கள் பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெருகு ஏற்றிட்டே இருப்பீங்க. நீங்கள் டாபிக் படிக்க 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 உங்களுக்கு இன்னும் புக்கு படிக்கிறதும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கறதும் உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் அதோட பிரதிபலிப்பு நல்லா தெரியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டினில் சந்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா.